கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சேலம், பெங்களூரு, பாண்டிச்சேரி, குப்பம், சென்னை ஆகிய ஐந்து தேசிய நெடுஞ்சாலைகள் சந்திக்கின்றன. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்வதால் விபத்துகளை தடுக்க சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமாகிறது. ஜனவரி 1 முதல் 31ஆம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா நடத்தப்பட்டு வருகிறது. வட்டார போக்குவரத்து அலுவலகம், போக்குவரத்து காவல்துறை, நேரு யுவகேந்திரா ஆகிய துறைகள் இணைந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வாகன ஓட்டிகளுக்கு கட்டாயம் தலைக்கவசம் அணிவது, சாலை விதிகளை பின்பற்றுவது, விழிப்புணர்வு நோட்டீஸ்களை வழங்குவது போன்ற பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. மாவட்ட ஆட்சியர் சரயு ஒரு மாத கால விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசத்தை வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த தொடர் நிகழ்ச்சியின் ஒரு நிகழ்வாக நேரு யுவகேந்திரா மூலமாக தன்னார்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் 200 பேர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை காவல் துணை கண்காணிப்பாளர் முரளி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு நோட்டீஸ்களை வழங்கி சாலை பாதுகாப்பு குறித்த அறிவுரைகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணி அண்ணா சிலை, லண்டன்பேட்டை வழியாக சென்று ராயக்கோட்டை மேம்பாலத்தில் முடிந்தது. தேசிய சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய டி-ஷர்ட், தொப்பி அணிந்து கொண்டு மாணவர்கள், தன்னார்வலர்கள் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நேரு யுவகேந்திரா உதவி அலுவலர் அப்துல் காதர், சமூக நுகர்வோர் சங்க தலைவர் ஜாய் மற்றும் போக்குவரத்து காவல் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். Doordarshan செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.